ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம எங்கே இருக்கோம்னா ராமேஸ்வரம் போயிட்டு இருக்கோம். அதுக்கு முன்னுக்க பாம்பன் பாலம் கண்டிப்பாக வந்து நமக்கு தெரியும். அந்த பாம்பன் பாலத்து மேலே தான் இருக்கோம். கடலில் வந்து தண்ணி ஆறு மாதிரி ஓடிட்டு இருக்க பார்ப்பீங்க. ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்குது தண்ணியோட இது வந்து பார்த்தீங்கன்னா. இந்த ஒரு இடத்துல ஒருத்தர் மீன் பிடிச்சிட்டு இருக்காருன்னு நினைக்கிறேன். இது ஆக்சுவலாக அது ரயில்வே ரோடு, மெயின் ரோடே இந்த ஒரு இடத்துல மட்டும் ரெண்டாக இருக்குது. ஏற்கனவே பழைய ரோடு வந்து டேமேஜ் ஆகிட்டு புதுசாக போட்டிருக்காங்க. ராமேஸ்வரத்துலேருந்து பஸ்ஸெல்லாம் வந்துட்டு இருக்கு. ரோட்டோட ரெண்டு பக்கமும் கடல், இருபுறமும். இப்போ வந்து ரோட்டோட நம்ம வந்து வலதுபுறம் இருக்கோம், அப்படியே பார்க்குறேன் பாலத்தோட இடதுபுறமும் பல நூறு வருடங்களுக்கு முன்னுக்கே கட்டப்பட்ட பாலம் இது. ரொம்ப ஃபெமிலியரான பாலமும் கூட. இதோட மிடில் தான் அந்த கப்பல் வந்தால் ஓப்பன் பண்ணுறதுக்கு அது பாலத்தோட பிரிட்ஜில் சென்டரில் இருக்கும். பாலத்தோட என்ட்ரன்ஸில் இருக்கும். பாம்பன் பாலத்தில் வாகனங்கள் நிறுத்தாதே மீறினால் போட்டிருக்காங்க. பட் நிறைய மக்கள் வந்துட்டு இருக்காங்க. எத்தனை பேர் பாம்பன் பாலத்துக்கு வந்திருக்கீன்றதை கமெண்ட்ல சொல்லுங்கள். பட் எத்தனை பேர் இதை பார்க்கணும்னு நினைக்கிறீங்கிறது நம்மளோட கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye. Please subscribe my channel.